அமெரிக்காவில் இருக்க தமிழர்கள் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். என்ன பேசுகிறீங்க, சமூக வலைத்தளத்தில் என்ன பதிவு செய்கிறீங்க, ஏதாவது போராட்டத்தில் பங்கேற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம் அது. ஏன்னா அப்படியும் ஒரு சில குற்றச்சாட்டில் நீங்கள் குறிவைக்கப்படலாம். ஏற்கனவே ஒரு பெண் அதுபோல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யார், என்ன, ஏன் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க மேலே இருக்க புகார் என்ன, அந்த இந்திய மாணவி ஏன் தானாக நாடு கடத்தி கொண்டார் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வீடியோவை எல் சால்வடார் என்ற நாட்டின் அதிபர் வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அமெரிக்கால வெனிசுவேலா நாட்டை சேர்ந்த கிரிமினல் கேங்கை நாடு கடத்தினாங்க. ஆனால் வெனிசுவேலாக்கு நாடு கடத்தல எங்க சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தாங்க, தீவிரவாத முகாமுக்கு. அங்கே இவங்களை நாங்கள் அடைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இராணுவ விமானத்தில் இவங்களை கொண்டு வரல, சாதாரண விமானத்தில் அமெரிக்க விமானத்தில் கொண்டு வந்தாலும் இவங்க நடத்தப்படுற விதம் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாத, அதாவது கை கால்கள்லாம் கட்டப்பட்டிருந்தது, தலைக்கு மொட்டை அடித்து வெள்ளை சட்டை வெள்ளை ஷார்ட்ஸ் கொடுத்து முகத்தில் இருக்க மீச தாடியெல்லாம் சுத்தமாக எடுத்து தலை குனிந்தவாறே கொண்டு வந்து சிறைச்சாலைகளில் அடைக்கப்படும் வீடியோ காட்சிகளை அந்த நாட்டு அதிபர் வெளியிட்டிருக்கார். எலான் மஸ்க் இதை ரீட்வீட் செய்திருக்கிறார். முதல்ல இந்த வீடியோவை நாம் பெரிய திரையில் பார்த்து விடுவோம். இது ஒரு விஷயம். இவங்க கிரிமினல் கேங் என்று சொல்லப்படுகிறாங்க. ஏற்கனவே சட்டத்துக்கு புறம்பாக அமெரிக்காவில் நுழைய முயன்ற இந்தியர்களையும் சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்டு இராணுவ விமானத்தில் இந்தியாவே திரும்பி கொண்டு வந்து விட்ட வீடியோ காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். இது சட்டத்துக்கு புறம்பாக உள்ளே போன முயற்சி செஞ்சவங்க. ஆனால் சட்ட ரீதியாகவே அங்கே வசிக்கும் மாணவி ஒருவர் அவங்களோட விசா மறுக்கப்பட்டு நீங்களா உங்களை நாடு கடத்தீங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவரும் அவ்வாறே செய்து அங்கிருந்து கனடா தப்பிவிட்டார். அந்த மாணவி பற்றி சொல்லணும் அப்படின்னா, அந்த மாணவி வந்து கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் PhD படித்து வராங்க. கிட்டத்தட்ட PhD முடிக்க போகிற நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சோதனை என்ன அப்படின்னா, திடீரென அவங்களுக்கு ஒரு இமெயில் வருகிறது, அமெரிக்க துணை தூதரகத்திலிருந்து உங்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என. மாணவி பதறிவிட்டார். சற்று நேரத்தில் பார்த்தா அந்த மாணவியின் எங்கே தங்கியிருக்காங்களோ ஸ்டூடெண்ட் ஹாஸ்டலில் அதிகாரிகள் வந்து விட்டார்கள். அமெரிக்க அதிகாரிகள் வந்து சோதனையிட ஆரம்பித்து விட்டார்கள். அந்த மாணவி பதறி போய்விட்டார். அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்த பிறகு ஒரு ஆப் அறிமுகப்படுத்தியிருக்கார். ஏற்கனவே பைடன் இருக்கும்போது அந்த ஆப் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆனால் வெளிநாட்டிலிருந்து அமெரிக்காவில் தஞ்சமடைய விரும்புகிறவங்க அந்த ஆப்பை பயன்படுத்தி வந்தாங்க. இப்போ உல்டாவாகி விட்டது, அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அமெரிக்காவிலிருந்து யார் வெளியே போக விரும்புகிறீங்களோ, நீங்களா உங்களை நாடு கடத்துகிறீங்களோ, அவங்க அந்த ஆப்பை பயன்படுத்துறீங்க. நீங்களா வெளியே போனால் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உள்ளே வரலாம். நாங்களா கண்டுபிடிச்சு உங்களை ஜெயிலில் போட்டு உங்கள் நாட்டுக்கு அனுப்பினோம்னா காலத்துக்கும் நீங்கள் அமெரிக்கா உள்ள காலை வைக்க முடியாது, எது வசதி என்ற அளவில் அமெரிக்கா தற்பொழுது தகவல்களை வெளியிட்ட காரணத்தினால் அந்த மாணவி ரஞ்சினி ஸ்ரீனிவாசன் என்பவர் இந்தியாவில் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் என்பது தொடர்பாக விசாரிக்கப்பட்டிருக்கிறது. நாம் கூட அமெரிக்க துணை தூதரகத்தில் சென்னையில் கேட்டோம், ஊடகத்திலெல்லாம் செய்தி போட்டிருக்காங்க, சென்னையிலேருந்து தான் அந்த இமெயில் போச்சா அந்த மாணவிக்கு விசா ரத்து அப்படின்னு சொல்லி, தமிழகத்தை சேர்ந்தவங்களான்னு சொல்லி இன்னும் அமெரிக்க தூதரகம் பதில் சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அவர்கள் பதிலளிக்கவில்லை. மாணவி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. மாணவி என்ன செஞ்சாங்க, எதனால் அந்த முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக. அமெரிக்கா இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, நீங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால், அது ஒரு தீவிரவாத இயக்கம் அமெரிக்காவை பொறுத்தவரை, அப்போ ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கு நீங்கள் ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால் உங்களுடைய விசா ரத்து செய்யப்படுகிறது, உங்களை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க, நீங்கள் படித்த யூனிவர்சிட்டியில இருந்தோம், அதனால் நீங்களா போறீங்களா நாங்களா கைது செய்து அனுப்பணுமா என்று மும்முரம் காட்டும் பொழுது அந்த மாணவி தாமாக முன்வந்து நாடு கடத்தி கொண்டார். அந்த வீடியோவுடைய சிசிடிவி காட்சிகளையும் எடுத்து அமெரிக்க அதிபர்கள் பார்த்தீங்களா, அமெரிக்காவில் வந்து இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டீங்கன்னா இதுதான் நிலைமை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளை பார்த்து விடுவோம். அதனால் அமெரிக்காவில் தங்கியிருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன பேசுகிறீங்க, சமூக வலைத்தளத்தில் என்ன பதிவு செய்கிறீங்க, ஏதாவது ஒரு போராட்ட களத்தில் கலந்துக்கிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் தீவிரமாக மறு ஆய்வு செய்ய வேண்டிய ஒன்று. உங்களுடைய பேச்சாலும் செயலாலும் நீங்கள் பாதிக்கப்படலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.